சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை தீர்க்கப் போகிறது. நாளை உனக்கு மிகப்பெரிய கண்டம் ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து நீ தப்பித்து விட்டாயானால் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சிக்கான ஒரு விஷயம் ஒன்று நிச்சயமாக உனக்கு நடக்கும். நாளை என்னால் இந்த விஷயம் நடக்கப் போகிறது. இதை நீ எப்படி கடந்து வரப்போகின்றாய், இதனால் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ சரியாக உணர வேண்டிய காலகட்டம் இது. உன் சாயப்பாவினுடைய அன்பு எந்த நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு உறுதியாக கொடுக்க வேண்டி வருகின்ற இந்த நேரங்களில் எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு உண்மைகளையும் நீ தவிர்த்து விடாதே. இந்த சாயப்பாவினுடைய அன்பு ஒவ்வொரு குழந்தைகளையும் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் நினைத்ததை விடவும் சிறப்பாக வாழ வைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. உனக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை உறுதியாக கொடுக்க உன் சாயப்பா நான் வந்திருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த சாயப்பாவினுடைய அன்பு உன்னை தொடர்ந்து வர வேண்டிய நேரம். சாயப்பாவினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கை நீ இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய நேரம். இதையெல்லாம் சரியாகத்தான் சொல்கின்றாய், ஆனால் கண்டம் வரப்போகின்றது என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய பயத்தை எனக்குள் விதைத்திருக்கிறாய் என்று என் குழந்தை நீ கேட்கின்றாய் அல்லவா? காரணத்தை சொன்னால் நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். நீ எதை செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு சர்வ நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நீ வாழவும் ஆரம்பித்து விடுவாய். நாளைய விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேர் அதிர்ஷ்டத்தின் விடியல் என்றே சொல்ல வேண்டும். ஒருவனுடைய பார்வை முழுமையாக உன் மீது விழுந்திருக்கிறது. அப்படியானால் இவருடைய பார்வையில் நீ சரியானபடி எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள வேண்டும். ஒரு சிறு தவறு நீ செய்திருந்தாலும் கூட அது உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துவிடும், மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்துவிடும். ஏனென்றால் உன்னை கண்காணித்து கொண்டிருப்பவர் அப்படிப்பட்டவர். அவரிடத்திலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சரியாக நடக்கும். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு உன் சாயப்பா நான் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த நேரங்களில் என் குழந்தை எதையுமே சற்று சரியாக கவனித்து கொண்டாயானால் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நீ கடந்து வந்த பாதைகள், உன்னை தொடர்ந்து வருகின்ற பல கஷ்டங்கள் என்று எல்லா நிலையையும் நான் நன்கு உணர்ந்து வைத்திருக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற துன்பங்களையும் அதிலிருந்து நீ மீண்டு வருவதையும் நான் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றேன். இவ்வளவும் நடந்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை நீ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்மை தேடி வருகின்ற பல விஷயங்களுக்குள் நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம். நம்மை சுற்றி வருகின்ற பல உண்மைகளுக்கு நாம் சரியான பதிலை கொடுக்க வேண்டிய நேரம். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி பதற வேண்டிய அவசியம் கிடையாது. நாம் செய்வதை சரியாக செய்து யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் கொடுக்காமல் நாம் நிறைவாக செய்யும் பொழுது அவை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நமக்கான நல்ல பலன்களை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாய்பாபாவின் அன்பு கொண்டு உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு நிலையான மாற்றத்தை தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன வேண்டும், ஏது வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதிலிருந்து உன்னுடைய மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்று எடுக்க தயாராகிவிடு. உன்னோடு நான் இருக்கும்பொழுது உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கத்தான் வேண்டும் அல்லவா? தேவையற்ற எண்ணங்களாலும் தேவையற்ற செயல்களாலும் நீ இதுவரையிலும் தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேலாவது நான் சொல்லக்கூடிய இவர் உன் மீது தன் பார்வையை செலுத்துகிறார் என்றால் இவர் யார் என்று நீ தெரிந்து கொண்டு நிச்சயமாக இவரிடத்திலிருந்து உனக்கான வெற்றியைத்தான் பெற வேண்டுமே தவிர ஒருபோதும் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ கலங்கக்கூடாது. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க தயாராகி விட்டது. இனி நடந்துவிட்டது எல்லாவற்றையும் எண்ணி கலங்காதே. எப்பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயங்களை உன்னை பேரானந்தப்படுத்த என்னவென்று சொல்கின்றேன், சற்று கவனமாக கேட்க. என் குழந்தையே, நாளைய தினம் எக்காரணம் கொண்டும் நீ எந்த ஒரு தவறுகளையும் தெரிந்தோ தெரியாமலோ செய்து விடாதே. தீய வார்த்தைகளை எக்காரணம் கொண்டும் பேசிவிடாதே. மனதிற்குள் யார் மீதும் வெறுப்பை வளர்க்காதே. யார் என்ன சொன்னாலும் அவர்களை எதிர்த்து பேசாதே. உனக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதை செய்து கொண்டே இரு. உன்னை சுற்றி வருகின்ற மனிதர்களை எல்லாம் எதை சொல்லி வாழ்க்கையை தடுமாற்றிவிட நினைத்தாலும் அந்த இடத்தில் நீ தடம் மாறிவிடாதே. உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் சரியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாளைய தினம் நான் சொல்கின்ற இந்த முருகப் பெருமானுக்கு உகந்த நாள். அதாவது இந்த நாளில் இது போன்ற தவறுகளை எல்லாம் செய்தாயானால் நிச்சயமாக உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட நடக்காமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா சொல்ல வந்த விஷயம் என்னவென்று இப்பொழுதாவது புரிகின்றதா? அதாவது கண்டம் என்று நான் சொல்வதற்கு காரணம் நீ எந்த ஒரு தவறையும் செய்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். பல தவறுகளை செய்வதற்கான சூழ்நிலைகள் உனக்கு வாய்க்கும். பல விஷயங்களை செய்வதற்கான அத்தனை சாத்திய கூறுகளும் உன் முன்னால் வந்து நிற்கும். உன்னை தவறான பாதையில் அழைத்துச் செல்ல பல சூழ்ச்சிகள் நடக்கும். அப்பொழுதெல்லாம் அந்த சூழ்ச்சிகளுக்குள் நீ சிக்கிவிடாமல் சரியாக உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய நீ முன்னேறி வந்து கொண்டே இருந்தால் அது போதும். சர்வ நிச்சயமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சரியாக நடக்கும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, சாயப்பா முருகரின் பார்வை ஒருவர் மீது விழும்பொழுது அவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தவறையும் செய்துவிடக் கூடாதல்லவா? தெய்வத்தின் பார்வை நம் மீது விழுவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயமா? அது அவ்வளவு எளிதில் நடக்கக்கூடிய விஷயமா? நாளை உனக்கு நடக்கும் என்று இந்த சாயப்பா அடித்து சொல்கின்றேன். அவரை நாளை நீ கடந்து வர வேண்டியது, நல்லபடியாக அவரின் அன்பை பெற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. இதிலிருந்து நீ தவறிவிடக்கூடாது. இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நீ தவறவிட்டு விடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனை சந்தோஷங்களும் நாளை உனக்கு கிடைக்கும் என்று உன் சாயப்பா சொல்கின்றேன். அதற்கு உன்னை நீ தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நாளை யாராவது ஒருவருக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய்ய, யாரேனும் ஒருவருக்கு வயிறு பசியாற்ற உணவு கொடு. இப்படியாக ஏதாவது ஒரு விஷயத்தை நீ செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நல்லது நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற பல உண்மைகளை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் உன் சாயப்பாவினுடைய அன்பு பலம் வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது மற்ற தெய்வங்களினுடைய அருள் உனக்கு கிடைக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்கள் எல்லாம் உன்னை சுற்றி வந்து நடந்து கொண்டே இருக்கும். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை உறுதியாக கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, நம்மை சார்ந்த விஷயங்கள் நம் தெய்வத்தின் பார்வையில் நமக்கு நடக்கும் என்றால் அதை ஒருபோதும் நாம் விட்டுவிடக்கூடாது. நமக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நாம் ஆசைப்பட்டது போல நம் வாழ்க்கையில் கிடைக்கும் என்றால் அதை ஒருபோதும் நாம் தொலைத்து விடக்கூடாது. நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காதே. இந்த வாழ்க்கை நாம் பெற வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடையாதே. இந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வத்தின் அருள் நிரம்பி இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி வந்து இதை சொல்கிறேன் என்றால் இதன் முக்கியத்துவத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் என்ன சொன்னாலும் அதை எக்காரணம் இல்லாமலும் உனக்கு சொல்ல மாட்டேன். எந்த விஷயத்தை உன் முன்னால் எடுத்து வந்தாலும் அதை தேவையில்லாத உன்னை தேடி வராது. எதுவானாலும் நிறைவான நம்பிக்கை கொண்டு உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்களை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை என்னவென்று எப்பொழுதும் நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, கஷ்டங்கள் வராத வாழ்க்கை இல்லை, துன்பங்கள் வராத வாழ்க்கை இல்லை, சோதனைகள் வராத வாழ்க்கை இல்லை. என்னவானாலும் ஏதுவானாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சற்று கவனிக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற சில உண்மைகளை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவினுடைய அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கை இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய திறமை நிச்சயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி சாயப்பா இந்த முருகரை உன்னுடன் அழைக்கின்றார் என்றால் உனக்கு அவருடைய கடைக்கண் பார்வையை கொடுத்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அணு அணுவாக சந்தித்து நீ வேண்டியதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலையில் எதையும் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ தொலைத்து விடக்கூடாது. நடப்பதையெல்லாம் நன்மைக்குத்தான் என்பது இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கான உண்மைகளை முன்னெடுத்து சொல்வதற்குத்தான் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
சாயப்பாவின் அன்பினாலும் அரவணைப்பினாலும் உனக்கு வேண்டியது எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக நடக்க வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கான அற்புதங்களை இந்த வாழ்க்கை நடத்த வேண்டும். நான் சொல்வது போல உனக்கு உன் மனதிற்கு சரி என்று பட்டால் மட்டும் நீ இதை செய்தால் போதும். இதை நான் கேட்க முடியுமா? இப்படியெல்லாம் நாளை சாயப்பா கந்தன் இருக்கின்ற அங்கிருந்து நம்மை யார் நினைக்கப் போகிறார் என்று நீ எண்ணுவாயானால் நீ எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள்ளலாம். அது உன்னுடைய விருப்பம். நீ எதை வேண்டுமானாலும் செய்யலாம், அது உன்னுடைய இஷ்டம். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் உணர்ந்து எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ புரிந்து கொண்டு உன் வெற்றியை உறுதி செய்து எப்பொழுதும் நீ தெளிவோடு இருந்து கொண்டு நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றியை உன் சாயப்பா உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து தரும்பொழுது உனக்கு எல்லா வெற்றிகளும் உன்னுடைய மனதை பெருமகிழ்ச்சிப்படுத்தும். எல்லாவற்றையும் உன்னுடைய மனதிற்குள் இருந்து உனக்கு நீங்காத நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் என் குழந்தை நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையின் பாதை திசை மாறி செல்கிறது என்று சொல்லி வருந்தாதே. நீ சரியாக இருந்தால் தெய்வம் எந்த நிலையிலும் இருந்தும் உன்னை மீட்டு எடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.